வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பருப்பு ரசம் பார்க்க போகிறோம். இந்த ரசம் ரொம்ப சிம்பிளான ரசம், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சுட சுட சாப்பாட்டில் இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், தேவாமிர்தமாக இருக்கும் உங்களுக்கு. ரசம் பிடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ரசம் செய்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு நான் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். புளி ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன், 1 ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன், ஒரு 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு சின்ன சின்னதாக இருக்கனால 10 பல் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கல்லில் தட்டிக்கலாம். கல்லில் தட்டினா தான் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன ஜாரில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் கல்லில் தட்டி போட போகிறேன். நான் கல்லில் அம்மி இருந்தால் கூட தட்டிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம் உங்களுக்கு. இப்போ இது மிளகு ஜீரகம் பச்சை மிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு தட்டிக்கு எடுத்துக்கலாம். நம்ம தட்டிட்டு பார்க்கலாம். பாருங்கள், மிளகு ஜீரகம் பச்சை மிளகாய் நல்லா தட்டிட்டேன். இப்போ வந்து பூண்டும் போட்டு நல்லா தட்டிக்கலாம். அதிலே பூண்டு போட்டு தட்டிக்கலாம். நீங்கள் பெரிய பல் பூண்டாக இருந்தால் ஒரு 5 பல் எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 10 பல் எடுத்துருக்கேன். நான் பூண்டு எப்போவுமே இதுமாரி கல்லில் நசுக்கி வச்சு ரசம் வச்சு பாருங்களேன், ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பூண்டும் நசுக்கி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய்யில் கூட தாளிக்கலாம். எனக்கு வந்து ரசத்துக்கு வந்து நெய் வாசனை பிடிக்காது, அதனால நான் எண்ணெயில் தான் தாளிக்கிறேன். இல்லை நீங்கள் நெய் வாசனை பிடிக்கிற மாரினா நீங்கள் நெய்யில் கூட தாளிக்கலாம் ரசம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா கடுகு உளுத்தம் பருப்பு காஞ்ச மிளகாய் நல்லா செவந்ததும் இப்போ தக்காளி நல்லா 2 தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா இடித்து வச்சுருக்கோம் பாருங்கள். மிளகு பூண்டு இப்போ ஜீரகம்லாம் இடித்து வச்சுருக்கோம் பாருங்களேன். அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்காதீங்க, மிளகு ஜீரகம்லாம் வந்து ரொம்ப வதக்காதீங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிங்க போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், புளி ஊற வச்சோம் பாருங்களா, அதை நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கலந்து ஊற்றிக்கலாம்.
உங்களுக்கு ரசம் எந்த அளவு தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் கூட போட்டிங்கன்னா நல்லா ரசம் வாசனையாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. அதே மாதிரி காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் இடித்து போட்டிருக்கேன், ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த ஒரு கொதி நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த பச்சை புளி வாசனை பச்சை வாசனைலாம் போகும் உங்களுக்கு. நல்லா கொதி வந்தோடனே நான் பருப்பு வேக வச்ச தண்ணி வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும் ரசம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் உங்களுக்கு அந்த புளி வாசனை போகும் உங்களுக்கு. இப்போ அந்த பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவு பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பருப்பு தண்ணி ஊற்றி உங்களுக்கு ரொம்ப கொதிக்கக்கூடாது. அது மேலே நுரக்கட்டி வருது பாருங்களேன். அப்படி இருக்கும்போது கொத்தமல்லி இலை போட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கொதிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ரசம் உங்களுக்கு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு கலந்துக்குங்க. அந்த கொத்தமல்லி போட்டிருக்கோம் பாருங்களேன். நல்லா கலந்துட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ரசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சுட சுட சாப்பாட்டில் அந்த ரசம் ஊற்றி சாப்பிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா சூடாக நல்லா 2-3 கரண்டி ஊற்றி சாப்பிடுங்க. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் நல்லாயிருக்கும், அப்பளம் நல்லாயிருக்கும், முட்டை வறுவல் நல்லாயிருக்கும். இந்த ரசத்துக்கு எல்லா சைட் டிஷ்ஷுமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.